ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. என்னென்னா அர்ச்சனா தான் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயங்களை இந்த விகடன் அவங்க வந்து கொடுத்ததுலேருந்து பயங்கர மாதம் எல்லாருமே வந்துட்டு இப்போயே வந்து செலிப்ரேஷனில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதில் ஒரு செம்ம ட்விஸ்ட்டாக நாளைக்கு தாங்க ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸும் வந்திருக்கு. எது எப்படியோ இதுதான் இப்போதைக்கு நிலவரம், சரிங்களா? இதில் ஏதாவது ஒரு ஏழரை கூட்டிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதபதப்பும் எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா bigboss வந்து திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. என்னென்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அஞ்சு நாளாக வந்துட்டு ஃபுல் எபிசோட் பார்க்குறோம். பட் ஃபுல் எபிசோடில் கூட ஒரு சில விஷயங்கள் காட்ட மாட்டாங்க. பட் அவங்களோட சுயரூபம் எல்லாமே நம்மளுக்கு அதிகப்படியாக வந்தது வந்து இந்த லைவில் மட்டும்தான். இந்த லைவ்ன்ற விஷயங்கள் தான் நம்மளுக்கு இந்த ஷோவோட ஃபுல் விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்தது. ஏன்னா இந்த லைவ் ஷோ இல்லாததுனால இந்த season four, season three, season டூவில் நிறைய பேரோட முகங்கள் ஃபுல்லாக நம்மளுக்கு தெரிய வரலை, சரிங்களா? அதனால் அது வந்து ஒரு விஷயமாகவே போயிட்டு இருந்தது. அது நீங்கள் ஒரு ஒன் ஹவர் எபிசோட் பார்க்குறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, இங்கே அவ்வளோ அட்டுழியங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் குற்றச்சாட்டை வச்சாங்க. அவங்க பொய்யா வச்சாங்களா உண்மையாக வச்சாங்களான்றதெல்லாம் அடுத்தது. பட் நம்மளுக்கு இந்த லைவ் அப்படின்ற விஷயங்கள் ஸ்டார்டிங்கில் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் பார்ப்பாங்களா அப்படின்னு மாதிரி நினச்சோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா என்னங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஷோ முடிய போதா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக மிகையாகாது. கடைசியாக நம்ம bigboss வந்துட்டு உள்ளே வந்துட்டு உட்கார வச்சு அந்த அஞ்சு பேர்கிட்டையும் இதுதான் கடைசி, இந்த ஹாட் ஸ்டாரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இன்னையோட இப்போயோட முடியுது அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு எல்லாரையும் ஃபைனல் ஸ்பீச் கொடுக்க சொன்னாங்க. எல்லாரும் அவங்க அவங்க சார்பாக வந்துட்டு சூப்பராக மாசாக ஸ்பீச் கொடுத்தாங்க. எல்லாருமே மன நிறைவாக அப்படியே ஒரு இதுவோடு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது கூட இந்த பக்கம் மாயாவோட மூஞ்சை பார்க்கணுமே, அவ்வளோ டெரராக வச்சுருக்காங்க. எப்பா போகும்போது கூடமா அவங்க மூஞ்சி எப்படி இருக்கும், ஏன் சிரிச்ச முகமாக இருக்காதா அப்படின்னு கேட்டால் என் கையில் டைட்டில் அந்த கப்பு வர வரைக்கும் நான் சிரிக்கவே மாட்டேன்ற மாதிரி சபதம் எடுத்திருக்காங்க போல இருக்குது. ரைட், அப்போ அப்படியே இருங்க, ஏன்னா கையில் கப்பு கிடைக்காது அப்படின்றதான் என்னோட கருத்து. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனை மிஸ் பண்ண போகிறீங்க? நான் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸும் சேர்த்து. பாய் நண்பர்களே.